அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை எப்படி அமையப் போகிறது? இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உண்மையிலும் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் பெயர்ச்சி, சூரியனின் உச்ச பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான தடைகள் விலகும். ஏனென்றால் முழு சுபகிரகமான குரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசியில் அபரிவிதமாக கிடைப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். சனி பகவானும் திருக்கணிதத்தின்படி ஐந்தில் நுழைந்து விட்டாருங்க. பாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நுழைகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் நன்மை நிறைவாக உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதோடு எடுத்த காரியம் அனைத்திலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஐந்தாம் இடத்தில் முதல் கிரகமான ராகுவும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் வலம் வருகிறார். நிழல் கிரகங்களின் அமைப்பு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. சூரியனை பொறுத்த வரைக்கும் ஐந்திலிருந்து பதினைந்து பதினான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. சூரியனின் உச்சம் என்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் அமருவது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். வித்யாகாரகரான காரகரான புதன் சுகஸ்தானத்தில் இருந்து பத்தாம் தேதி முதல் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. இப்படி புதனின் மாறுதல் நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய மூன்று இடங்களில் வலம் வரப்போகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரன் பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி தினத்தில் முழு சந்திரனாக வலுவான அமைப்பை பெறப்போகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் சந்திரனின் அமைப்பால் காரிய தடைகள் விலகி விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் குரு, சூரியன், சுக்கிரன் என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிக சாதகமாக வலம் வருவதோடு நினைத்த காரியங்களை திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதால் வருமான பற்றாக்குறைகள் விலகும், சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த தருணத்தில் சனி ராகுவின் சேர்க்கை இருப்பதால், மேலும் குறிப்பாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உடல் நலத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு தொல்லைகளும் தொந்தரவுகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். மனதில் ஏதோ ஒரு விதமான கவலை வாட்டி வதைத்து வந்த சூழலில் அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மன நிறைவும் மன நிம்மதியும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான சிக்கல் என்று இருந்த பல காரியங்களை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு அலைச்சல் சிரமம் குறைந்து மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பை விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாகவும் துடிப்பாகவும் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. பணிச்சுமை என்பது உறுதியாக கட்டுக்குள் வரும். நியாயமற்ற வெறுப்பை உங்கள் மீது நிர்வாகம் மற்றும் மேலதிகாரிகள் உமிழ்ந்து வந்த சூழலில் அவற்றில் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. காரணமின்றி மறுக்கப்பட்டு வந்த பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எளிதில் வெற்றி கிடைக்குங்க. மனதிற்கு பிடித்த நல்ல சூழ்நிலை இந்த தருணத்தில் சிறப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் கனகச்சிதமாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நிதி சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக சாதகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குகிறது. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் தனலாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் உறுதியாகவே லாபத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகநிலைகளில் இரு கிரகநிலை உச்சம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருவதால் இந்த தருணத்தில் வருமான உயர்வுக்கான வாய்ப்பு கலைத்துறையில் உறுதியாக உண்டு. உங்களுடைய தனித்திறமைகளை வெளிக்கொணர்ந்து அதன் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியை இந்த வேளையில் சந்திக்க முடியும். அரசாங்க சலுகைகளும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை இந்த தருணத்தில் திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல சூழலும் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிப்பதால் கல்வியில் அதிக முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. தனித்திறமை வளர்த்து கொள்வதற்கான யோகமும் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி ஒன்பதில் நுழைவதால் விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய வகையில் பணிகள் சாதகமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி தடையுமின்றி சிறப்பாக உறுதியாக கைகூடும்.